அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, அகரம் போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்னே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம் போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கி தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கண்ணி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாடெல்லாம் வந்த பின்பும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே, விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் தருபவளே, மொட்டவிழ்ந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, மொட்டவிழ்ந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, கட்டவிழா சித்திரமே கவிஞர்தம் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நில தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டே மொழிச்சீட்டே கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பேற்றி சுவையேற்றி கவி நதியில் எனைத்தினம் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மனம் உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்ட விட்டவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழி பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே, மொழி பாட்டி ஆனாலும் மூ மூப்படையா முத்தமிழே. அத்தை கை மாமன் கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது, அத்தை கை மாமன் கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது. பித்திகை பூவழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையிலும் கூட சுகமுண்டன்றோ, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகமுண்டன்றோ. இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிற மொழி நின் கூர்விழி குத்த கை எடுக்கையிலும் குறுநகையை பொழிந்தவளே. மத்த கை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்த கை கூட சிலிர்த்தெழுந்து தாக்குமடி, மத்த கை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்த கை கூட சிலிர்த்தெழுந்து தாக்குமடி. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ளம் ஒடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாயானவளே. பணத்தை நினைத்ததில்லை பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே. நினைத்ததை நான் எழுதுகிறேன், நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இனத்தமிழர் விடுதலைக்கே எரிமலையாய் மாறுகிறேன். தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல பகைவன்தான் பொறுப்பென்பேன்.
ஊட்டு உணர்வுகளின் உள்ளொளியே, ஊட்டு உணர்வுகளின் உள்ளொளியே, அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலர்க்கு சொற்களெல்லாம் முந்தி வரும், ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் எனச் சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலர்க்கு சொற்களெல்லாம் முந்தி வரும், ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் எனச் சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம். எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம் செருக்களத்தில் வெப்பத்தி மூச்சு விடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே. வீடுதோறும் செந்தமிழர் விழிதோறும் ஒளிப்பார்வை வீச்சுக்கள் தோறும் தென்றல் வீசுதோறும் நாற்று நடு ஓசைதோறும் பச்சை வயல் வெளிதோறும் பூத்த முல்லை காடுதோறும் மனைப்பெண்டிர் ஊடுதோறும் உதிர்க்கின்ற கணச்சின சொற்கள் தோறும் கணந்தோறும் தினந்தோறும் கற்றவர் மனந்தோறும் கலைவல்ல நடன மாதர் ஆடுதோறும் அணிகின்ற பாடற் சலங்கை தோறும் ஆம் எந்தன் அணுக்கள் தோறும் ஆரண துலுங்கு தமிழுக்கு ஊரண கிளம்புவன் ஆவியை எடுப்பேன் என்று பாடுதோறும் எழுதி வரும் ஏடுதோறும் என் உயிர் பாவையே விளம்புகின்றேன். பாராண்ட தென் தமிழ் நீ யானை எனக்கீடு பகைவென்று தெரு திரும்புகிறேன். காய்ச்சலினால் படுத்தாலும் கயவரனை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றுமறை பேரழகு தமிழே என் மூச்சறிவு வற்றுமறை முணுமுணுப்பேன் உனையடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளையிருக்க நூலுக்கு நிகர் இடையில் நுண்மணி மேகலையிருக்க பாலுக்கு உன் சுவை இருக்க என் பைந்தமிழே என் எழுது கோளுக்குள் நீ இருக்க குறையேது. வணங்குகிறேன். தமிழ் வாழ்த்து. ஐயா கவிதை pithan அவர்களால் எழுதப்பட்ட இந்த தமிழ் வாழ்த்து. உண்மையிலேயே கவிதை pithan ஐயா அவர்கள் தமிழுக்கு, tamil உலகிற்கு, தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம், பொக்கிஷம். அவரை போற்றி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஐயா அவர்களுடைய tamil பணி தொடர வேண்டும். உண்மையில் உங்களுடைய கவி ஆற்றலுக்கு, tamil ஆற்றலுக்கு நான் தாழ்பணிகிறேன். நன்றி, வணக்கம்.